இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மீடியா மூலமாக மீண்டும் உங்களை காணும்படியாக செய்த கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதத்திலேயும் ஆண்டவர் நாம் அவருடைய வார்த்தையை தியானித்து சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக கொடுத்திருக்கிற வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். ஆகிலும் முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராகவும் இருப்பார்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார். பிந்தினோர் அநேகர் முந்தினோராக இருப்பார்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார். தம்முடைய சீசர்கள் தம்மை பின்பற்றி வரும்போது அவர்கள் இயேசுவினிடத்திலே கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்லும்போது இந்த வார்த்தையை நாம் சொன்னதை பார்க்கலாம். வேதத்திலே நாம் பார்க்கும்போது இன்னும் இதை குறித்து ஒரு 4 இடத்திலே இந்த வார்த்தை வருகிறதை நாம் பார்க்க முடியும். பொதுவாக நம்முடைய தேவன் பின்னால் இருப்பவர்களை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறவர். யாரும் பிந்தி போய்விடக்கூடாது, பின்னால் இருந்து விடக்கூடாது, முன்னேற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர். உலகத்திலே கூட நாம் யாரை பார்த்தாலும் தான் முன்னேற வேண்டும் என்று விரும்புகிறதை சொல்லுவார்கள். ஆனால் மற்றவனை கீழே தள்ளிவிட்டு முன்னேற வேண்டும் என்று சொல்லி விரும்புவார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படி இல்லாதபடிக்கு நம்மை அவர் முன்னேற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற தேவனாக இருக்கிறார். இதை பார்த்து கொண்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எந்த காரியங்களிலே நீங்கள் பிந்தி போயிருக்கிறீர்களோ தெரியாது. ஒரு சிலர் தேவனுடைய காரியங்களிலே பிந்தினவர்களாக இருப்பார்கள். கர்த்தருக்கு அடுத்த காரியங்களிலே, கர்த்தரை தேடுவதிலே, ஜெபத்திலே பின்தங்கி போயிருப்பார்கள். வேதம் வாசிப்பதிலே, ஊழியம் செய்வதிலே, கர்த்தருக்கென்று கொடுப்பதிலே, இப்படிப்பட்ட ஆவிக்குரிய காரியங்களிலே பிந்தினவர்களாக இருக்கக்கூடும். அப்படிப்பட்டவர்களையும் ஆண்டவர் அநேகர் முந்தினோராக மாற வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அவர் மாற்றுகிறவராகவும் இருக்கிறார். இல்லாவிட்டால் குடும்ப வாழ்க்கையிலே ஒருவேளை நீங்க எந்த காரியத்திலே உங்களுடைய வீட்டிலே நீங்கள் பின்தங்கினவர்களாக இருக்கிறீர்களோ, பொருளாதாரத்திலே பின்தங்கினவர்களாக இருக்கிறீர்களோ, குடும்பத்தாருடைய மரியாதையிலே பின்தங்கினவர்களாக இருக்கிறீர்களோ, இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்களை பின்னால் இருக்கிற உங்களை முன்னால் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிற தேவனாக இருக்கிறார். தமிழிலே ஒரு பழமொழி உண்டு, பந்திக்கு முந்து படைக்கு பிந்து என்று சொல்லி சொல்லுவார்கள். இது பொதுவாக விளங்கிக் கொள்வது எப்படி என்று சொன்னால், ஏதாவது ஒரு விருந்து வீட்டுக்கு போகும்போது முதலாவது சென்று சாப்பிட்டு விட வேண்டும், அப்பொழுதுதான் ருசியான ஆகாரங்களும் அநேக விதவிதமானவைகளும் இருக்கும். தாமதமாக சென்றால் எதுவும் கிடைக்காது என்பதை போல ஒரு கருத்து இருக்கிறது. யுத்தம் சண்டை என்று சொல்லி வந்துவிட்டால் பின்பாக இருந்து விட வேண்டும், முன்னால் போனால் சேதம் ஏற்படும், காயம் ஏற்படும், மரணம் ஏற்படும் என்று சொல்லி பொதுவாக சொல்வார்கள். ஆனால் இந்த பழமொழியினுடைய அர்த்தம் என்ன என்று சொன்னால், பந்தி என்று சொன்னால் சாப்பிட போகும்போது வலது கையானது முன்னால் செல்வதை குறித்து இருக்கிறது என்று சொல்லி விளக்கம் சொல்லுகிறார்கள். அதே விதமாக படைக்கு பிந்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு வில்லை எடுத்துக்கொண்டு அந்த நாட்களில் யுத்தம் செய்யும் போது எவ்வளவு தூரம் அந்த வில்லை இழுத்து விடுகிறார்களோ அவ்வளவு தூரமாக முன்னால் சென்று இருக்கிற எதிரியை தாக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அப்படியானால் பிந்தும் போது அது முன்னால் முந்தி செல்கிறதாக இருக்கிறது. இந்த நாளிலும் ஒருவேளை நீங்கள் பிந்தினவர்களாக இருப்பீர்களானால் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் நம்மை முந்தி கொண்டு வருகிற தேவனாக இருக்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 9ஆம் 10ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது அங்கே விருந்து வீட்டுக்கு இயேசுவும் அவருடைய சீடர்களும் செல்கிறார்கள். அப்பொழுது அவருடைய சீடர்கள் முதன்மையான இடத்தை அவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு அமர்வதை அவர் பார்க்கிறார். அப்பொழுது அவர்களிடத்திலே வந்து ஒரு காரியத்தை கற்றுத்தருகிறார். நீ ஒரு விருந்து வீட்டிற்கு அழைக்கப்பட்டிருக்கும் போது முதன்மையான இடத்தை தேடாதே, ஏனென்றால் உன்னை விட ஒருவன் முதன்மையான இடத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தால் உன்னை தாழ்ந்த இடத்திற்கு போக சொல்வான், அது உனக்கு அவமானமாக இருக்கும். நீ தாழ்ந்த இடத்துல இருக்கும்போது அவன் உன்னுடைய அருகிலே வந்து, சிநேகிதனே நீ மேலே வந்து உட்கார் என்று சொல்லும்போது உனக்கு அதிக கனமாக இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அந்த விருந்துக்கு அழைத்தவர் சொல்கிறார், சிநேகிதனே என்று சொல்கிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை சிநேகிதனே என்று சொல்லி அவர் அழைக்கிற தேவனாக இருக்கிறார். மாத்திரமல்ல, அவர் நாம் கனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும் விரும்புகிற தேவனாக இருக்கிறார். ஆதியாகமம் புஸ்தகத்திலே 32ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே நாம் வாசித்து பார்க்கும்போது யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான் என்று சொல்லி நாம் வாசித்து பார்க்கிறோம். யாக்கோபு தன்னுடைய மாமனாருடைய வீட்டிலே இருந்து பதான் அராம் என்கிற இடத்திலிருந்து அவர் கானானை நோக்கி பிரயாணப்பட்டு வருகிறார். அப்பொழுது இதற்கு முன்பதாக அவருடைய அண்ணன் அவரை பகைத்து கொண்டு இருந்தார். அந்த இடத்திற்கு அவர் திரும்ப வருகிறார். வருகிற நேரத்திலே அண்ணனை சென்று சந்திப்பதற்கு அவருக்கு ஏற்ற தைரியம் இல்லை. ஒரு பயத்தோடு ஒரு நடுக்கத்தோடு இருக்கிறார். அவருடைய அண்ணனும் இவரை எதிர்கொண்டு வருவதற்கு ஒரு 400 பேரோடு கூட வருகிறார். இவர் அந்த நேரத்திலே தன்னிடத்தில் இருந்த தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், ஆடு மாடு, வேலைக்காரர் வேலைக்காரர்கள் எல்லாரையும் முன்னால் அனுப்பிவிட்டு இவர் பிந்தி தனித்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை அது மாம்ச பிரகாரமாக பயமாக இருந்திருக்கலாம். அந்த பயத்தின் நிமித்தமாக அந்த ராத்திரியிலே அவர் பிந்தி இருந்தவர் தேவனோடு கூட அவர் தனிமையிலே உறவாடுகிறவராக, ஜெபிக்கிறவராக, தன்னுடைய மனபாரங்களை மன பயங்களை ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறவராக இருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படி தேவனோடு தனித்து இருக்கிற நேரம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது பிந்தி இருக்கிற நாம் ஒரு நாள் முன்னால் வருவதற்கு அது ஏதுவாக இருக்கும். இந்த ராத்திரியெல்லாம் அவர் தேவனோடு தனித்து இருந்ததினாலே தேவன் அவரை ஆசீர்வதித்தார். யாக்கோபு அவரை நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விட மாட்டேன் என்று சொல்லி அவர் தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதை நாம் பார்க்க முடியும். 33ஆம் அதிகாரத்திற்கு வரும்போது விடிய காலம் ஆனபோது யாக்கோபு தன்னுடைய மனைவி, மக்கள், பிள்ளைகள், வேலைக்காரர், வேலைக்காரிகள் எல்லாருக்கும் முன்பதாக வந்து அவர் ஏசாவை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவராக இருந்தார். இப்படி பின்னால் இருந்த யாக்கோபு முன்னால் வருகிறவராக இருந்தார். இதன் மூலமாக அந்த ஏசாவினுடைய இருதயம் மாற்றப்பட்டது. ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்திலே நாம் வாசித்து பார்க்கும்போது எலியாவை குறித்தும் ஆகாப்பை குறித்தும் அங்கே எழுதியிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அங்கே எலியாவுக்கும் மற்ற தீர்க்கதரிசிகளுக்கும் ஒரு சவால் உண்டானது. அந்த சவாலுக்கு அப்புறமாக அங்கே கர்த்தர் பெருமழை பெய்ய செய்ய போகிறார். அந்த நேரத்திலே எலியா சொல்கிறார், ஆகாப்பை மழை தடை செய்யாதபடிக்கு நீர் முன்பாக சென்றுவிடும் என்று சொல்லுகிறார். ஆகாப் என்கிறவர் ரதத்திலே அவர் முன்னால் போகிறார். எலியாவுக்கு ரதமும் இல்லை, குதிரமும் இல்லை. பிந்தினவராக அவர் இருக்கிறதை பார்க்க முடியும். ஆனால் உலக பிரகாரமான மனிதன் ரதத்திலே போவதை பார்க்கிலும் கர்த்தருடைய கரம் எலியாவின் மேல் இருந்ததினால், கர்த்தருடைய ஆவியானவர் எலியாவின் மேல் இருந்ததினாலே அந்த ரதத்திற்கு முந்தி ஓடினவராக இருக்கிறார். இப்படியே கர்த்தருடைய அபிஷேகமும் ஆவியானவரும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்போது மற்ற எந்த விதமான இந்த உலகத்தினுடைய டெக்னாலஜிகளை வைத்து வேலை செய்கிறவர்கள், பிசினஸ் செய்கிறவர்கள், மற்ற எந்த காரியம் செய்தாலும் அவர்களை பார்க்கிலும் நம்மை ஆண்டவர் முன்பதாக கொண்டு போய் விடுகிறார் என்பதையும் நாம் பார்க்க முடியும். அப்படியே லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 38-இலிருந்து 42ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசித்து பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து அந்த பெத்தானியா என்கிற கிராமத்திற்கு வருகிறதை நாம் பார்க்க முடியும். சுவிசேஷம் அறிவித்து விட்டு அவர் ஒரு இடத்திற்கு போகும்போது அந்த வீட்டில் உள்ள மூத்த சகோதரி மார்த்தாள் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாள். தன்னுடைய வீட்டிற்கு வரவழைக்கிறாள், தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து கொண்டு போகிறாள். மார்த்தாள் இயேசுவை முந்தி ஏற்றுக்கொண்டாள். ஆனால் பிந்தி ஏற்றுக்கொண்டவள் மரியாள். ஆனால் இந்த முந்தி ஏற்றுக்கொண்ட மார்த்தாளை பார்க்கிலும் பிந்தி ஏற்றுக்கொண்ட மரியாள் இயேசுனுடைய பாதத்திலே அமர்ந்து இருந்து அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருந்தாள். இந்த மார்த்தாளோ உலக பிரகாரமான காரியங்களை குறித்து அவர் கவலைப்பட்டு அவள் விசாரம் அடைந்து கொண்டிருந்தாள் என்று சொல்லி இருக்கிறது. மார்த்தாள் ஆவிக்குரிய காரியங்களிலே பின்தங்கினவளாக இருக்கிறார். கர்த்தர் மேல் தன்னுடைய பாரத்தை வைத்து விடுவதற்கு பதிலாக அவரை ஏற்றுக்கொண்டு இருந்தும் அந்த பாரத்தை எல்லாம் அவள் தானே சுமக்கிறவராக இருந்தாள். ஆனால் மரியாளோ தேவனுடைய பாதத்தில் இருந்து அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டாள். அதனால் வேதம் சொல்லுகிறது, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒருவேளை பிந்தி இருந்தாலும் கர்த்தருடைய பாதத்திலே நாம் அமர்ந்து இருக்கும்போது அவர் நம்மை முன்னால் கொண்டு வருகிறவராக இருக்கிறார். இப்படி உலக பிரகாரமான காரியமாக இருந்தாலும் ஆவிக்குரிய காரியமாக இருந்தாலும் இந்த மாதத்திலிருந்து ஆண்டவர் நம்மை அநேகரை முந்தி இருக்கிறவர்களாக மாற்றுவராக நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பிந்தினோர் அநேகர் முந்தினோர் ஆவார்கள் என்று சொன்னீர் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களிலே எத்தனை பேர் ஆண்டவரே பிந்தினவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்பா உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருந்து ஆண்டவரே உம்முடைய ஆவியானவர் அவரோடே இருந்து அப்பா அவர்கள் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து இருந்து அதனாலே ஆண்டவரே முந்தினோராக வரும்படியாக உம்முடைய கிருபையினால் ஆண்டவரே அவர்களை மாற்றி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை முந்தினோராக மாற்றுவாராக.